தலைவர் அவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். அதில் குறிப்பிட்டது ஸ்டேஷன் சர்வீஸ் சுவிட்சர் வெடித்ததன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக விவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பதையும், இந்த விபத்தினால் ஏற்பட்ட சேதங்கள் கோடிக்கணக்கில் இருக்கின்றது என்பதை அங்கே இருப்பவர்கள் சொல்கின்றார்கள். ஆய்வுகளும் நம்முடைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இதனை இந்த வெடித்ததற்கான காரணம், இந்த விபத்துக்கான காரணம், இந்த தீக்கான காரணம் மற்றும் இந்த மதிப்பீடுகள் அனைத்தும் செய்யப்பட்டனவா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டவுடன் கடந்த 15ஆம் தேதி அன்றே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து கேட்டறிந்து விரைவாக அதற்கான சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கினார்கள். மறுநாள் 17ஆம் தேதி எங்களுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் இயக்குநர்கள் நேரில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை பார்த்து மேலும் கூடுதலாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. விவர அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, எதனால் அந்த பாதிப்புகள் ஏற்பட்டது, இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கான பரிந்துரைகளையும் கேட்டு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தூத்துக்குடி அனல் மின் நிலையங்களை பொறுத்தவரை கடந்த காலங்களை விட இந்த 4 ஆண்டுகளில் மின் உற்பத்தி என்பது மிக அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. மில்லியன் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் 2021-22 4963 மில்லியன் யூனிட் என்பது 22-23 5718 மில்லியன் யூனிட், 23-24 6485, 24-25 பிப்ரவரி வரைக்கும் 5500 என தொடர் மின் உற்பத்திகளை செய்து ஒரு சாதனையை தூத்துக்குடி அனல் நிலையம் செய்திருக்கின்றன. இது எதிர்பாராத ஏற்பட்ட ஒரு தீ விபத்து. எனவே இது வரக்கூடிய ஆண்டுகளில் நிகழாத வண்ணம் அந்த குழுவினுடைய பரிந்துரை ஏற்று துறை விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த அனல் மின் நிலையத்தில் குறிப்பாக கூடுதலாக 3 அலகுகள் 3 யூனிட் உற்பத்தி நிறுத்தப்பட்டிருந்தது. இன்று காலை 5 மணிக்கு யூனிட் 3 உற்பத்தி தொடங்கப்பட்டிருக்கின்றன. யூனிட் 1 மற்றும் 2 பழுது ஏற்பட்டதன் காரணமாக விரைவாக அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்காக துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த விபத்தினால் கிட்டத்தட்ட 6.6 கிலோவாட் மின் சப்ளை தடங்கல் ஏற்பட்டது என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த உயர்மட்ட குழு இன்று வரை அதற்கான மதிப்பீடுகளை முழுமையாக அவர்கள் செய்யவில்லை என்பதையும் தாங்கள் தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த மதிப்பீடுகள் செய்தால்தான் எவ்வளவு இழப்பீடு என்பதும் தெரியும். இந்த மின் சப்ளை முழுமையாக தூத்துக்குடி மக்களுக்கு கிடைப்பதற்கும் அது வாய்ப்பாக இருக்கும் என்பதால் விரைவாக நீங்கள் அமைத்திருக்கின்ற இந்த உயர்மட்ட குழு மூலமாக மதிப்பீடுகளை செய்து விபத்திற்கான காரணத்தையும் செய்து அதற்கு கண்டறிந்து சீரான மின் சப்ளை கொடுப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிவிப்பு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த 4 ஆண்டுகளில் அனல் மின் நிலையங்களுடைய உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அனல் மின் நிலையங்களுடைய திறனை மேம்படுத்துவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர்கள் மேம்பாட்டு பணிகளுக்காக ஏறத்தாழ 869 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தூத்துக்குடி அனல் மின் நிலையங்களை பொறுத்தவரை 18 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள், மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகளெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த பாதிப்புகளை கணக்கெடுப்பதற்காகத்தான் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த குழு விரைவாக அந்த பாதிப்புகளை கணக்கெடுத்து விரைவாக அந்த பணிகளை முடிப்பதற்கான அந்த உத்தரவுகளையும் மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே விரைவில் அதற்கான கணக்கெடுப்பு பணிகள் முடிக்கப்பட்டு விரைவாக பணிகளை தொடங்கி யூனிட் 1 மற்றும் யூனிட் 2, அலகு 1 மற்றும் அலகு 2இலும் மின் உற்பத்தியை விரைவாக தொடங்குவதற்கு துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
2025-26 ஆண்டிற்கான மானிய கோரிக்கைகள் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் 2/4/2025 நாளன்று முன்மொழியப்பெற்ற மானிய கோரிக்கைகள் மற்றும் அவற்றின் மீது முன்மொழியப்பெற்ற வெட்டு தீர்மானங்கள் ஆகியவற்றின் மீதான விவாதத்திற்கு பதிலுரை மற்றும் வாக்கெடுப்பு. பதிலுரை மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.